வணக்கம், நான் உங்கள் சங்கை சிலம்பு. நம்ம பக்கத்து மாவட்டம் தான் நம்மாழ்வார் ஐயா. ஸோ அவரோட புத்தகத்தை பற்றி நம்ம கடந்த வருஷம் வாங்கினா கூட இந்த வருஷம் தான் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. நம்ம எப்போதுமே ஒரு புத்தகத்தை படித்தோம்னா அந்த புத்தகத்தில் இருக்கிறத அப்படியே உள்வாங்கிறது கிடையாது. சம வாழ்க்கையில் நமக்கு அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும், எந்த அளவுக்கு சாத்தியப்படாது என்பதெல்லாம் ஆய்ந்தறிந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் மேம்படுத்துறது, கருத்தை வெளில சொல்கிறது, இதுதான் நம்மளோட கொள்கை. இப்போது உலக வரலாறு நம்ம வந்து படித்தப்போ என்னான்னு சொன்னால், உணவு பஞ்சத்தை பற்றி ரொம்ப அதிகமாக படிச்சிருப்போம். 1956 வரைக்கும் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உணவு பஞ்சம். உணவு பஞ்சம்னா அதை குறிப்பாக சொல்லணுன்னா என்னோடய முதல் நூல் எழுதியிருப்பேன். தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பில் ஒட்டுன்னு சொல்லி ஒரு இடத்துல படித்தேன். ஸோ அப்போ உணவு பஞ்சம் எப்படின்னு பாருங்களேன், உடம்புல வந்து எல்லாமே எலும்பு மட்டும்தான் இருக்கும், தோல் மட்டும்தான் இருக்கும். இதுதான் உணவு பஞ்சம். ஸோ இந்த உணவு பஞ்சம் எப்படி வருங்கிறத வந்து நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த மக்கள் தொகை வந்து ரொம்ப அதிகமாக அந்த காலரா, சீதை பேதி இதில் தான் இறந்து போவாங்க. ஸோ இந்த இறந்து போகிறத தடுக்கிறப்ப மக்கள் தொகை வந்து பல மடங்கு அதிகமாகும், அவர்களுக்கு உணவு பற்றாக்குறை வரும், மறுபடியும் நீங்கள் நோயிலேருந்து காப்பாற்றிடுவீங்க, ஆனால் பஞ்சத்தில் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வந்து சுவாமிநாதன் ஐயா இந்த மாதிரி உலகத்தில் உள்ள நிறைய ரிசர்ச் பண்ணுறவங்கலாம் பார்த்திங்கன்னா இந்த உணவுப் பொருள் பன்மடங்காக அதிகமாக்குங்கிறதுக்காக தான் நைட்ரஜன் உரத்தை கண்டுபிடிச்சி அதை முதல்ல போட்டாங்க. கண்டுபிடிச்ச காலகட்டத்தில் யாரையும் கெடுக்கணுன்னோ அழிக்கணுன்னோ அது ஒரு தவறான இருக்கும், நமக்கு ஒன்று புற்றுநோயெலாம் வரும் அப்படின்னு நினச்சிலாம் கண்டுபிடிக்கல. உண்மையிலே படித்தவங்க பெரும்பாலும் நம்ம படித்தவங்க நம்ம நம்பி தான் ஆகணும். ஸோ நான் அதை அப்படி தான் எடுத்துக்கிறேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லது தான் அப்படின்னு நினைச்சு தான் பண்ணியிருக்காங்க. காலப்போக்கில் சுவாமிநாதன் ஐயாவே அதெல்லாம் ஒத்துக்கிட்டார். இந்த மாதிரி நம்ம ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுனால நோய்கள் வருது, மக்களுக்கு வந்து அதிக ஆயுள் காலம் இருக்க முடியலைங்கிறத கண்டுபிடிச்சி அவர் கடைசி காலத்தில் ஸோ ஏதோ மலைப்பகுதியில் இருக்கிற இடத்துலலாம் விவசாயம் விளைய வச்சு சாப்பிட்டு தான் நம்ம ஒரு இடத்துல ஆர்டிக்கலில் படிச்சிருப்போம். ஸோ அந்த கோணத்தில் பார்க்கும்போது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோ அது ஒரு பொருளாதாரத்தை தான் 10 ரூபா போட்டோம்னா 100 ரூபா எடுக்கணும் இல்லையா? ஒரு உப்பு வியாபாரி கூட அப்படி தான் பண்ணுவார். ஸோ அந்த நோக்கத்தை தான் கார்ப்பரேட் பண்ணுது. அது எந்த இடத்துலலாம் சாதாரண எளியவர்கள்லாம் ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அது மக்களுக்கு கெட்டதை உண்டு பண்ணுது அப்படின்னா அதை நிறுத்திக்குவாங்க. கார்ப்பரேட் அதை பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி உலக லெவலில் செஞ்சு அதிகமாக தொழில் முதலீடு போட்டுருவாங்க. ஸோ அதை சம்பாதிக்கணும், அதில் இரட்டிப்பு எடுத்து இன்னொரு தொழில் கிடைக்கிற வரைக்கும் அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த உரம்ங்கிறது வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த உரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த மாதிரி பெருசாக பண்ணியிருப்பாங்க, உடனே ஸ்டாப் பண்ண வேணாம்னு. ஏன்னா பேரழிவு வந்ததுக்கப்புறமும் இந்த உரம் வச்சு பயிர் விளைவிக்கிறத வந்து தடை பண்ணுங்கிறது உலக மக்களோட நிறைய இடத்துல கோரிக்கை. அது நம்மாழ்வார் மாதிரி இருக்கவங்களாம் அதை கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்ச காலகட்டத்தை நம்ம குறை சொல்ல, ஏன்னா அப்போ வந்து உணவு நமக்கு கிடைக்கவே இல்லை, தண்ணீர் அடையவே இல்லை. இப்போ நம்ம உணவில் தண்ணீர் அடைஞ்சிட்டோம். அதனால் இனிமேல் நமக்கு வந்து ரசாயன உரங்களை வந்து தடை பண்ணிவிட்டு இயற்கை உரங்களை ஊக்குவிச்சு விவசாயத்தை விளைய வைக்கிறதுக்கு. ஏன்னா உலகத்தில் 800 கோடி பேர் தான் மக்கள் இருக்காங்க. 800 கோடிக்கு இவ்வளோ தான் உணவு நான் தயாரிக்கணும், இவ்வளோ நிலங்கள் இருந்தால் போதும். அது இயற்கை நிலங்கள், அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு 100 புள்ளி ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா 30 மூட்டை விளையுது அப்படின்னா அந்த ஒரு ஏக்கரில் 10 மூட்டை தான் விளையும். அப்போ 800 கோடி மக்கள் தொகைக்கு உணவு இவ்வளோ தான் தேவை, நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து அரசு அரசாங்கம் நினச்சா தான் பண்ண முடியும். அதை மிக விரைவில் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அதை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அந்த சாத்தியக்கூறுகளை வந்து நம்ம வந்து கற்றறிந்த பெருமக்கள், ஆய்வாளர்கள், முனைவர்கள், இப்போ இருக்கிற இப்போ நடைமுறையில் இருக்கிற பேராசிரியர்கள், இவங்கெல்லாம் கொண்ட குழு அமைத்து துறை சார்ந்து நம்ம இதை பற்றி மேம்போக்காக இல்லாமல் ரொம்ப ஆழமாக சிந்திச்சு எடுத்தோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், எல்லாருக்குமே சுகர் நோய் இருக்குது. அதுக்கு வந்து இதுவும் ஒரு காரணம். நம்ம உணவுகள் வந்து இந்த ரசாயன உரத்தில் கண்டுபிடிச்சி சாப்பிட்றோம் இல்லையா, இதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதனால் மிக விரைவில் இந்த எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் இந்த 10 வருஷத்தில் உலக மக்கள் அனைவருமே ரசாயன உரம் போட்டு விளைய வச்ச உணவுப் பொருள் இல்லாமல் இயற்கை சார்ந்த இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட ஆர்கானிக் உணவை தான் எல்லாரும் சாப்பிடுங்கிறது என்னோடய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.